சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி பால்பண்ணை அருகில் அரியமங்கலத்தில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். ஆனால் பழைய வீடு தான், எப்படி இருந்தாலும் ஒரு 20 வருஷம் மேலே இருக்கும். நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா புதுப்பிச்சிருக்காங்க அந்த வீடை. இடத்துடைய அளவு பார்த்திங்கன்னா 1200 சதுரடி இடம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வந்து பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. கீழே 2 பெட்ரூமு, மாடியிலையும் பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. பழைய வீடை வந்து ஃபுல்லாக இந்த கிச்சன் பார்க்குறோம் பார்த்திங்களா, இதை வந்து வாஸ்து பார்த்து இப்போ இவங்க வந்து புதுப்பிக்கும் போது இந்த கிச்சனை கொண்டாந்து முன்னாடி வச்சுருக்காங்க. வாஸ்து பார்த்து கிச்சனை அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. ஜன்னல் கதவெல்லாம் வந்து பழைய தேக்கு மரம், ஒரிஜினல் தேக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 EB collection இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே வரோம். வண்டி நிப்பாட்டுறதுக்கு சைடில் இடம் கொடுத்துருக்காங்க. நிறையா வந்து கார் நிப்பாட்ட முடியாது, ஆனால் பைக்கு நிப்பாட்டிக்கலாம். இதுதான் நம்ம என்ட்ரன்ஸில் வந்து பெரிய ஹாலு. இந்த தெரியக்கூடியது பூஜை அறை. அது ரைட் சைடில் ரெண்டு சைடில் பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. இந்த சென்டரில் பாருங்கள், இரும்பு லாடு மாதிரி பெருசாக வந்து எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. எல்லா இடத்துலையும் டைல்ஸும் நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கொடுக்கும்போது இன்னொரு பெயிண்டிங் பண்ணிடுவாங்க, ஃபுல்லாக கலர் கொடுத்துருவாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, பார்த்து ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த வீட்டோட விலையை பார்த்திங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க. லோனு கூட போட்டுக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அழகான முறையில் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனால் எந்த வீட்லேயும் இந்த பாத்ரூம்லேயும் வந்து இது கிடையாது. பாத்ரூம் வந்து அட்டாச்சு கிடையாது, இண்டிவிஜுவலாக தனியாக தான் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்தோம், ரெண்டாவது ஒரு பெட்ரூமு, ஒரு பெரிய ஹாலு, ஒரு கிச்சனு, அதில் ஒரு போர்ட்டிக்கோ இருக்குது. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மாடியிலே இருக்குது. இந்த வீடு வாடகைக்கு விட்டுருந்தாங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு விடுவாங்க, இல்லை 9 ரூபாய்க்கு விடுவாங்க. ஏன்னா இது மெயினில் இருக்கிறனால இந்த ரேட்டுக்கு போகும். மேலே ஒரு 9,000 விடலாம், வாடகைக்கு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாடகை கிடைக்கும், 12,000 வாடகை கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஸ்லாப் வச்சுருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி. சூப்பரான வீடு. பின்னாடி பார்த்திங்கன்னா இதுதான் வந்து வீட்டுக்கு பின்னாடி வரக்கூடிய 2 பாத்ரூம் வச்சுருக்காங்க காமனாக பின்னாடி. இது சுற்றி வந்துடலாம். இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா வந்து வண்டி நிப்பாட்டம் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு பாத்ரூம் இதுதான். இதே மாதிரி என்ட்ரன்ஸில் ஹாலுக்கு இந்த போர்ட்டிக்கிட்ட ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. மாடியில் பார்த்திங்கன்னா மேலே 2 பெட்ரூம் இருக்குது, அதுலேயும் பாத்ரூம் வச்சுருக்காங்க.
அட்டாச்சு கிடையாது. இதுதான் நம்ம வண்டி நிப்பாட்டுறதுக்கு சைட்டில் இது ஒரு 4-5 அடி கேப் இருக்கிறதால சைட்டில் வந்து வண்டி வச்சுக்கலாம். இந்த மாடியை வந்து வாடகைக்கு விடுறதுக்குன்னு தனியாக அந்த லெஃப்ட் சைடில் பாதை இருக்குது. அது அந்த வழியாக வந்து இந்த வீட்டுக்கு மேலே போய்க்கலாம். வீட்டுக்குள்ளே வழியாகவும் வீட்டு வழியாகவும் வந்து மேலே போகலாம். ரெண்டு பக்கம் பாதை இருக்குது இந்த மாடி வீட்டுக்கு போகிறதுக்கு. இந்த தெரியக்கூடிய ஆப்போசிட்டில் தெரியக்கூடிய பாத்ரூம் அது. இது வர்ற பாதை, நம்ம மாடியிலேருந்து மேலே வந்திருக்கோம். இந்த இடத்துல மட்டும் சீட்டு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இடம் இருந்ததால் இடத்த விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு சீட்டு போட்டிருக்காங்க. இதில் ஒரு பாத்ரூமு எல்லாமே புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் டைல்ஸ் நல்லா புதுசாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. வீடை ஒருத்தர் வாங்கி எல்லா இடத்துலையுமே அப்படியே வந்து ஃபினிஷிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. இது ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே வந்த பிள்ளையுமே ஒரு சிட்டோட்டு மாதிரி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, சைட்டில் ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. வீடு வந்து மேலே வந்து நீட்டு போக்கில் அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மொட்டை மாடிக்கு மாடிக்கு மேலே போயிடலாம். வீட்டுக்குள்ளேயே ஒரு பாத்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க கீழே. ஆமாம், அது கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்கு வெளியே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது மேலே மாடிக்கு போகிறதுக்கு இது பாத்ரூமு. இது ஒரு சின்ன ரூம் இருக்குது. பக்கத்தில் ஒரு கிச்சனும் இருக்குது. வாடகைக்கு விடுற மாதிரி இதை சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கிச்சனை அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. 1200 சதுரடி இடம், 2000 சதுரத்தை இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா வீடு கட்டி 20 வருஷம் இருக்கும். நல்லா அப்போ கட்டின வீடு, கருங்கல் மாதிரி இருக்குது இந்த வீடு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 50 வருஷம் கிடக்கும். பழைய வீடு தான், வாங்கி அழகான முறையில் புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் மட்டும்.